ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு நான் ஏன் வீடியோ பதிவு போடல அப்படின்றது. ஒரு சிலருக்கு இன்னமும் தெரியல. வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் எதுவுமே வீடியோ போடலை அப்படின்னு. அப்போ அவங்க என்னோடய கம்யூனிட்டியும் பார்க்கல, அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டேட்டஸும் பார்க்கலன்றது தெளிவாக தெரியுது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய வேலை காரணமாக கூட பார்க்காம இருந்திருப்பாங்க. சரி, அவங்க எல்லாருக்குமே வந்து ஏன் எதனால் வந்து நான் பதிவுகள் கொடுக்கலன்றதையும் வந்து சொல்லிடுறேன். அதே சமயம் வந்து நம்ம வேல்மாறல் பூஜை வந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து செய்யறதா வந்து முடிவு பண்ணியிருந்தோம். அது நடக்குமா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கேள்விக்கும் பதில் சொல்கிற வகையில் தான் இந்த பதிவானது இருக்க போது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னுடைய மாமனார் வந்து தவறிட்டாருங்க. கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தார். ஒரு வருஷமாகவே கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தார். இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு அவரே வந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி தான் இருந்தார். நம்ம வந்து அந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பேன், அவரே அழகாக வந்து சாப்பிட்ருவார். ஆனால் கடந்த ரெண்டு நாளாக, அதாவது அவர் இறக்குறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் படுத்த படுக்கை ஆகிட்டார். அவர் அவராகவே எடுத்து சாப்பிட முடியல. நான் தான் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ரெண்டு நாள் படுத்தார், மூணாவது நாள் வந்து தவறிட்டார். அவருடைய உயிர் பிரியிற நேரத்துக்கு நான் கூட கூட இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து பூஜை பண்ணுறாங்க அப்படின்றதுனால, குலதெய்வ பூஜை செய்கிறாங்கன்றதால நான் அங்கே போயிட்டேன். காலையில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஷார்ட்லாம் கொடுத்துருந்தேன். ஏன்னா அன்றைக்கி வந்து பாம்பன் ஐயாவோட குரு பூஜை, சஷ்டி, இதை அதனால எல்லாரும் பூஜையை ரொம்ப சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் ரொம்ப எளிமையான முறையில் பூஜையை முடிச்சுட்டு நான் வந்து சாமி கும்பிடணுன்றதுக்காக கோயிலுக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு பூஜை எல்லாம் நல்லா நிறைவாக முடிஞ்சுதுங்க. முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். பாதி வழியில் வந்து பாதி வழியில் வந்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு தகவல் வருது, அப்பாவுக்கு ரொம்ப முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு காலையிலேருந்து எனக்கு எந்த நேரத்துக்கு ஃபோன் வரும்ன்ற மாதிரியே தான் பயம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே வந்து நாங்கள் பாதி தூரம் வரும்போதே அப்பாவுக்கு ரொம்ப முடியல அப்படின்னு தகவல் வந்துருச்சு. அப்போ இறந்துட்டுருக்காங்க, ஆனால் எங்ககிட்ட சொல்லவே இல்லை. சரி, அந்த மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துருச்சு, அப்பா நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. சரி, வீட்டுக்கு வந்து பார்த்தோம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ நாள் நான் கூட இருந்து பார்த்து பிரயோஜனமே இல்லை, அந்த நேரத்துக்கு நம்ம கூட இல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. நான் திருமணமாகி வந்து பதினேழு வருடங்கள் ஆகுது. இந்த பதினேழு வருடமும் நான் அவர் அப்பாவாக தான் பார்த்தேன். அந்த அளவுக்கு நல்லா பார்த்து பாருங்க. நாங்கள் மொத்தம் நாலு மருமகள், நல்லா பார்த்துப்பாரு. எங்கள் அவங்க பிள்ளைங்களனாலும் அவர் திட்டுவார், எங்களெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார். அதனால் நான் அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப அவர் மேலே பாசமாக இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அதில் வந்து அவரோட இழப்பு என்னால் ஈடு கொடுக்கவே முடியல. அவர் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே சமயம் வந்து ஒரு எழுபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சுங்க அவருக்கு. எழுபத்தாறு வயசு, தீவிர முருக பக்தர். அவங்களுடைய நாலு பிள்ளைங்களுக்குமே அவர் வந்து முருகர் சம்மந்தமான பேர் தான் வச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ரியல் எஸ்டேட் செய்துட்டு இருந்தார். ஏதாவது ஒரு டீலிங் முடிஞ்சுது அப்படின்னா முதல்ல திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டு கை நிறைய பணம் வந்து கொண்டு போய் அங்கே இருக்கிற எல்லா மக்களுக்கும் கொடுத்துட்டு வருவார். அது அவருடைய பழக்கமாகவே வச்சிட்ருப்பாரு. ரொம்ப தீவிரமான முருக பக்தர். முருக பக்தர்னு சொல்கிறத விட எல்லா விதமான சாமியுமே அவர் வந்து வழிபாடு செய்வார். நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் அவர்கிட்ட இருந்து பார்த்து தான் ஒரு ஒரு விஷயமும் வந்து கற்றுக்கிட்டேன். நாங்கள் காலையில் எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு விளக்கேற்றுறதுக்குள்ளே அவர் தான் பூஜை அறையில் இருப்பார். ஒரு மணி நேரம் பூஜை செய்வார். எந்த சத்தம் இல்லாமல் நாங்கள் வந்து அமைதியாக இருக்கணும், வீடே நிசப்தமாக இருக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப கண்டிஷனோடு இருப்பார்.
அவ்வளோ புத்தகங்கள், சாமி புத்தகங்கள்லாம் வச்சுருந்தார். எல்லா விஷயமும் நான் பாதி அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். நான் எங்கள் அம்மா வீட்டில் வழிபாடு செய்ததை விட எங்கள் மாமனார் பண்ண அந்த பூஜை முறைகள்லாம் பார்த்து எப்போவுமே ஸ்ரீராம ஜெயம் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். அவர் இறக்கக்கூடிய தருவாயில கூட ராமா ராமான்னு வந்து எப்போவுமே சொல்லிட்டு இருப்பாரு. எந்த அளவுக்கு வந்து கடவுள் பக்தியாக இருந்தாருன்றதுக்கு அவருடைய இறப்பே வந்து ஒரு சாட்சியாக இருந்தது. நம்ம என்னதான் தவமா தவமா இருந்தாலும் அப்படி ஒரு நாளில் நம்ம இறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பாம்பன் ஐயாவோட குரு பூஜை அந்த திதி நேரத்தில் மாலை நாலு மணி அளவு நல்ல நேரத்தில் தான் வந்து சஷ்டி அன்னைக்கு அவர் அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருந்தது. இதில் பார்க்கும்போது சரி வாழ்ந்து முடிச்சிட்டாரு, நல்ல ஒரு இறப்பாக இருந்தாலும் கூட அதுலேருந்து மீண்டு வர ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருந்ததுங்க. அது எல்லாத்தையும் தாண்டி நான் மீண்டு வரதுக்கு காரணம் நீங்கன்னு கூட சொல்லலாம். நான் இந்த செய்தியை வந்து குரூப்பில் சொன்னதுக்கப்புறமா ஸ்டேட்டஸில் போட்டதுக்கப்புறம் அவ்வளோ மெசேஜ் அவ்வளோ மெசேஜ் வந்து அப்படியே ஃபோனே ரொம்ப போயிருந்தது. என்னால் எதுவுமே பார்க்க முடியல. உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை வந்து நான் சொல்லிடுறேன். எல்லாருமே சொன்னது என்னென்னா, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பொறுமையாக வந்து பதிவுகள் கொடுங்க. அதே சமயம் பதிவு கொடுக்கறதுக்கு விட்டுறாதீங்கக்கா, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கொடுங்கக்கா. எனக்கு முருகரை பற்றி நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி நேர கரெக்டாக மணி பத்தானது உங்கள் ஞாபகம் தாங்க வரும் அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ் ஃபோன்லாம் வந்தது. கண்டிப்பாக முடிஞ்ச வரையும் நான் சீக்கிரமாக கொடுக்க பார்க்குறேன். அதே சமயம் வந்து எனக்கு இப்போ பதினாறு நாட்கள் வந்து நமக்கு வந்து தீட்டு இருக்குன்றதுனால வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயம்லாம் நம்ம வந்து வீட்டில் செய்தே ஆகணும். வேலையும் சரியாக இருக்குது என்னால். இதெல்லாம் தாண்டி நம்ம பதிவுகள் கொடுக்க முடியாது. அது ஆனால் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வேல்மாறல் பூஜை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து நான் பூஜை வச்சிருந்தேன் இல்லையா. இப்போ என்னென்னா, இப்படி ஒரு விஷயம் எங்கள் வீட்டில் நடந்ததுனால நான் அந்த பூஜை எப்படி எடுத்து செய்யறது, பண்ணுவேனா இல்லையா, நடக்குமா இல்லையா அந்த பூஜை அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அதனால தான் ஒரு பதிவாக கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா எல்லாரும் தனிப்பட்ட முறையில் கேட்க ஆரம்பிச்சாங்களா, என்னம்மா பூஜை நடக்குமா இல்லையான்றது கேட்க ஆரம்பிச்சாங்க. சரி, இதை வந்து ஒரு பதிவாக கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுனால தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி பூஜை நடக்காமலாம் இருக்காதுங்க. கண்டிப்பாக நம்ம எந்த நேரத்தில் இந்த பூஜையை வந்து செய்யணும்னு முடிவு பண்ணோமோ அது நம்ம முடிவு பண்ணல, அது முருகன் முடிவு பண்ணது இல்லையா. அதனால் பூஜை ரொம்ப சிறப்பான முறையில் வந்து நடக்கும். சிவகுருநாதன் ஐயா கிட்ட வந்து நான் பேசிட்டேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, அங்கே ஒரு ஐயர் வச்சு இந்த பூஜை முறையிலலாம் நம்ம எடுத்து செய்யலாமா, ஏன்னா நம்ம வந்து டேட்டு சொல்லி எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, எல்லாரும் ஆர்வத்தோடு வருவாங்க. ஒரு சிலருக்கு இந்த விஷயம் தெரியுதா இல்லையான்னு தெரியாது. அதனால நம்ம சொல்லிட்டோன்றதுனால இது வந்து நம்ம கேன்சல் பண்ண வேண்டாமா, அந்த பூஜை எப்படி நடக்கணுமோ அதன்படியே நடக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிருச்சு. இந்த பூஜை எடுத்து செய்யறதுக்கு கண்டிப்பாக நான் இல்லைன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு, எது நடந்தாலும் அது நன்மைக்கே. என்னால் கலந்துக்க முடியலன்னு சொல்லி அது தடைப்பட்டு போனாலும் சரி பரவாயில்ல, அது எதுவாக இருந்தாலும் ஒரு நன்மைக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்குள்ள மனசுக்குள்ளே தீர்க்கமாக ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஒரு சின்ன வருத்தம் மட்டும் தான் உண்டே தவிர மற்றபடி எனக்கு எந்த விதமான கவலையோ எதுவுமே எனக்கு கிடையாதுங்க. இந்த பூஜைக்கு வரணும்னு நினச்சவங்க கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. பூஜை செய்யலன்றதுக்காக வேண்டி தயவு செஞ்சு வராமலாம் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வாங்க. குருவுக்கு குருவாக இருந்து அங்கே வழி நடத்துறதுக்கு எம்பெருமான் முருகப்பெருமான் அங்கே இருக்காரு. அதனால உங்களுக்கு யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. நமக்கு வந்து வேல்மாறல் படிக்கிறது தண்ணிப்பட்ட பாடு இல்லையா. அதனால நீங்கள் எல்லாரும் வாங்க. அங்கே வந்து சிறப்பான முறையில் அபிஷேகம் இருக்குது, ஆராதனைகள் இருக்குது. ஐயர் வந்து ஹோமம் வளர்த்து அங்கே பூஜைகள் செய்ய போகிறாரு.
அதனால் வரக்கூடிய பக்தர்கள் அழகாக அமர்ந்து நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். ஆனால் எல்லா ஏற்பாடுகளுமே நான் வந்து செய்திருக்கிறேங்க. புத்தகமும் உங்கள் கைக்கு அங்கே வந்து சேர்ந்துரும். வேல் வந்து தானமாக வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லி என்கிட்ட பணம் கொடுத்துருந்தாங்களே, அவங்களுடைய வேண்டுதலும் இங்கே நிறைவேறும். என்ன ஒன்று என் கையால் அங்கே கொடுக்க முடியாதே தவிர நீங்கள் நீங்கள் வேல் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தானம் பண்ணியிருந்தது எல்லாமே நான் வந்து சிறப்பான முறையில் கு சிவகுருநாதன் ஐயா கிட்ட வந்து ஒப்படைச்சிடுறேன். அதனால் வேல் தானமும் அங்கே நடைபெறும். வேல்மாறல் புத்தகமும் வருகின்ற பக்தர்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் அங்கே நடக்கும். அது மட்டும் இல்லை, சிறப்பான முறையில் அன்னதானத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அன்னதானத்திற்கும் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச நன்கொடையெல்லாம் கொடுத்துருந்தீங்க. அதனால் அதனால் சிறப்பான முறையில் அன்னதானமும் நடைபெறும். பூஜையும் ரொம்ப சிறப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரிடமும் தாழ்மையான ஒரு வேண்டுகோளை நான் வச்சிடுறேன். பூஜையின் நேரம் கண்டிப்பாக பத்து மணிக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வருகின்ற பக்தர்கள் கொஞ்சம் முன்கூட்டியே சீக்கிரமாக வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அபிஷேகம்லாம் நடக்கும், அழகாக நீங்கள் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து லைவ் போடுவார். சிவகுருநாதன் ஐயா அவர்களுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அவர் லைவ் போடுவார். நானுமே எங்கள் வீட்டிலேருந்து நான் லைவ் பார்க்க போகிறேன். என்னால் வந்து கோயிலுக்கு போக முடியாது இல்லையா, அதனால் நானுமே கூட லைவ் பார்க்க போகிறேன். இப்போ இதில் வந்து ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, சகோதரி நான் பூஜையில் கலந்துக்கணுன்றது என்னோட முழு எண்ணம் தான், அதே சமயம் உங்களையும் பார்க்கணுன்றதுக்காகவே வந்து நான் வரணும்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் ஒரு விஷயம் யோசித்தேன். என்னென்னா, நான் லைவ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், கூடவே பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் சிறப்பாக பூஜையெல்லாம் ந நல்லபடியாக முடியுங்க. எங்கள் வீட்டிலேருந்து கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். அதனால் பூஜையெல்லாம் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நான் லைவ் பார்த்துட்டே இருப்பேன் இல்லையா. முடித்த கையோடு நான் கண்டிப்பாக அங்கே கோவிலுக்கு வெளியே வந்து இடம் இருக்குது. நான் கோவிலுக்கு வந்து நான் ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் உங்கள் எல்லாரையும் பார்க்கணும், வந்த பக்தர்கள் எல்லாம் பார்க்கணும்னு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக நான் வருவேன். நான் வந்து வெளியே கோவிலுக்கு வெளியே வந்து நான் நிற்கிறேன். என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு அம்மா வந்து நான் அந்த பூஜை இன்னைக்கு செய்கிறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணும்போதே பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதுக்காக வேண்டி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து என்னம்மா எப்படிம்மா நடக்குமா இல்லையான்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. அம்மா இதெல்லாம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும், தாராளமாக நீங்கள் வாங்கம்மா அப்படின்னா. அம்மா உன்னை பார்க்க முடியுமா, உங்கள் வீடு எங்கம்மா இருக்குது அப்படின்னாங்க. அங்கேருந்து பக்கத்தில் தான் எங்கள் வீட்டுக்கு வரணுன்னாலும் வாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எதுக்குமா அந்த சிரமம், நான் வேணால் முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு வெளியே வந்து நான் நிற்கிறேன், நீங்கள் தாராளமாக வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லை, அன்றைக்கி என்னுடைய பிறந்த நாளும் கூட என்னால் தான் கோயிலுக்கு போக முடியாது. என்னோடய சார்பாக கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கோங்க. வேண்டிப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் வந்து சொல்கிறேன். அதனால அந்த ஆசை இதெல்லாம் வந்து நிறையவே இருந்தது. பரவாயில்ல, எது இருந்தாலும் சரி, அது முருகனின் சித்தம். அவர் வந்து ஒன்று இழந்தால் தானங்க ஒன்று கிடைக்கும். என்னுடைய மாமனார் இறந்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப முடியாமல் இருந்தார். காமாட்சி அம்மன் பூஜை வந்து செய்துக்கிட்டு இருக்கேன். அவரை போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்து இந்த பூஜையை செய்யும் போது அம்மா கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் நான் வேண்டிக்கிட்டேன், அவருடைய ஏடை சீக்கிரம் எடுத்து பார்க்கணும், ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனசை அதை பார்த்துக்கிட்டே இருக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட நான் அந்த வேண்டுதல் தான் வச்சேன். அதனால் நமக்கு வந்து இதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக இதெல்லாம் தள்ளி போகணும்லாம் சொல்லக்கூடாது. எது நடந்தாலும் அது நம்மளுடைய நன்மைக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அதுலேருந்து நம்ம கடந்து வர முடியும். சரிங்களா? இந்த இந்த ஒரு விஷயம் இது நடக்கணும்னு இருக்குன்னா அது நடந்து தான் தீரும். அதனால் வந்து யாரும் இதில் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதனால் வேல்மாறல் பூஜை குறித்த மாதிரி அதே டேட்டில் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கண்டிப்பாக அந்த பூஜையானது நடைபெறும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும்னு நினச்சிட்டு இருக்க எல்லா பக்தருக்குமே கண்டிப்பாக வரணும்னு சொல்லி என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. நீங்கள் எப்படி வரணும் என்னன்றதெல்லாம் சிவகுருநாதன் ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் இது எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு தெரிவிச்சிடுறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த பூஜையை நல்லபடியாக வந்து சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்பான ஒரு வேண்டுகோளையை நான் வச்சிடுறேன். கூடிய விரைவில் முடிஞ்ச வரைக்கும் இந்த பதினாறு நாட்கள் முடியட்டும். அதன் பிறகு நான் வந்து பதிவுகளை எடுத்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ பதிவு கொடுக்குறேன். அது வரைக்கும் அது வரைக்கும் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பதிவுகள் இதுக்கு முன்னாடி கொடுத்த பதிவுகளை நிறைய பேர் பார்க்காம இருக்கீங்க. அதையெல்லாம் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி பாருங்கள். ஒரு சகோதரி சொன்னாங்க, சிஸ்டர் நான் நிறைய பதிவுகள் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் பார்க்கவே இல்லை, நான் இப்போ தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் புதுசாக வீடியோ பதிவு போகிறதுக்குள்ள நான் பழையசெல்லாம் பார்த்துட்றேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி நிறைய பதிவுகள் இன்னும் அருமையான பதிவுகள் எல்லாமே கீழே பெண்டிங்கில் இருக்குது. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். சரிங்களா? கூடிய விரைவில் அடுத்த ஒரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.